ஹாய் மக்களே, welcome to Shamaya vlog channel. இன்றைக்கி பலாக்கொட்டை கிரேவி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். முதல்ல பலாக்கொட்டையில் உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு அதை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு, தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் வர வரையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கிராம்பு, பட்டை, சோம்பு, மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி, தேங்காய் துருவல், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இன்னொரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு சோம்பு, குட்டியாக நறுக்குன சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நம்ம இப்போ வதக்கிக்கலாம். நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காய் மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதை கொதிக்க வைக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ நம்ம வேக வச்ச அந்த பலாக்கொட்டையை நம்ம சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விடுங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. சூப்பரான டேஸ்டான பலாக்கொட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.